ஹலோ தலைவர் ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தலைவர் வேட்டையனோட ட்ரீசர் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த டீசர் எப்படி இருக்குது, எப்படி இருந்துச்சு, அந்த டீசருக்கான சில விஷயங்களை பற்றி அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டீசர் எவ்வளோ மில்லியன் வியூஸ் போயிருக்கு, லைக்ஸ் போயிருக்கு அப்படின்றத பற்றி இந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN ONE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தலைவர் அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN ONE channel இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கில் லைக்கா ப்ரொடக்ஷன் அப்படின்னு போட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு பெரிய ஸ்க்ரீனில் ஒரு 3 பேரோட ஃபோட்டோ அப்படின்றது வருது. அந்த ஃபோட்டோவில் மூணாவது ஃபோட்டோ இருக்கிறது நம்ம தலைவர் அவர்கள் தான். இவங்கெல்லாம் யார் யா அப்படின்னு கேட்கும்போது என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு ஒரு வசனம் அப்படின்றத வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் டப்பு டப்புன்னு தலைவர் அவர்கள் வந்து என்கவுண்டர்ஸ்லாம் பண்ணுறாரு. அந்த சீன்லாம் காட்டுறாங்க. காட்டிட்டு சுபாஸ்கரன் அப்படின்னு ஒரு டைட்டில் வருது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த இந்தியாவில் லட்சக்கணக்கான போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, ஆனால் இவங்க மட்டும் எப்படியா தனியாக தெரியுறாங்க அப்படின்னு வந்து கேட்குறப்ப ஒரு செம வைப் ஆகுது. யோ மோஸ்ட் ஆஃப் கிரிமினல்ஸை இவங்க என்கவுண்டர் பண்ணதுனால தான் இவங்க வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு சம்பவத்தில் இருக்காங்க அப்படின்னு ஒரு வசனத்தையும் வைக்கிறாரு அவர் டைரக்டரு. செம வைப்பாக இருந்துச்சு அந்த இடத்துலையும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, <laughs> எஸ்பின்ற பேரில் நமக்கு ஒரு எம்ஐ வந்திருக்கால அப்படின்னு ஒரு சீன் வருது. அப்போ அந்த வாக்கு இருக்குது பாருங்க, வாக்கு காலி கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு சீன் கிடைக்காது. தலைவரோட வாக்கு வந்து அவ்வளோ ஸ்டைலாக நடந்து வருவார் மாசா. இந்த ஒரு படத்தில் அவர் ஒரு எஸ்பி அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போதாயா மொரட்டு வில்லனை காட்டுறாங்க, உக்காளி நீ தானையா வில்லன் அப்படின்ற மாதிரி. நம்ம ஊரில் 4 பப்ளிக்கை கொலை பண்ணால் அந்த எஸ்பியை ட்ரான்ஸ்ஃபர் அடிப்பானுவல்ல அப்படின்னு ஒரு டைலாக்கு. உக்காளியை அடிச்சுதான் பாரேன், கொன்னுதான் பாரேன் அப்படின்ற மாதிரி ஒரு பிஜிஎம்மை போட்டிருக்காப்புல அனிருத்து. பின்னாடி அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கு. உக்காளி என்னயா பிஜிஎம் அப்பா. வில்லன் அந்த டைலாக் சொல்லி முடித்த உடனே அந்த கால் எடுத்து வைப்பார். எடுத்து வச்சு ஹே சூப்பர் ஸ்டாருடா ஹண்டர் வந்தா ஜூடுடா அப்படின்னு அந்த ஒரு ஹண்டர் சாங்கை போடுறாப்புல அனிருத் பிஜிஎம்மா. தெரிக்குதுங்க. டீசருக்கே எப்படின்னா தேட்ரு சும்மா செம வைப்பில் இருக்குங்க, அதில் மாற்றமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஹே சூப்பர் ஸ்டாருடா அப்படின்னு அந்த லைன்ஸ் வரும்போது பின்னாடி சூப்பர் ஸ்டார்னு டைட்டில் வேற வருதுங்க. எப்பா எப்படியெல்லாம் உட்காந்து யோசித்து எடிட்டிங்கை போட்டிருக்காங்க.
வெறித்தனமாக இருக்குங்க. அமிதாப் பச்சனுக்கு ஒரு டைலாக் வைக்கிறாங்க, என்கவுண்டர்ன்ற பேரில் கொலை பண்ணுறது தான் எங்கள் ஹீரோயிசம் அப்படி தானே அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்து வருது. எப்பா எப்பா எப்பா, இவ்வளோ நேரம் கழிச்சு தாயா தலைவரோட வாய்ஸ் ஓவரே வருது. அதில் என்கவுண்டர்ன்றது குற்றவாளிகளுக்கு கொடுக்குற தண்டனை மட்டும் கிடையாது, இனிமேல் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த இதில் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு ஒரு விஷயம் சொல்லுவார். அதுவும் நல்லா தானையா இருக்குது அப்படின்னு தாங்க தோணுது. அதுக்கப்புறம் வேட்டையன் டைட்டில்லாம் போட்டு ஃபைனலாக ஒரு டச்சு காம்பாப்பில் எப்பா அமிதாப் பச்சனும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களும் அப்படியே ஆப்போசிட்டில் அப்படியே பார்க்குற ஒரு சீனு தெரிக்குதே தெரிக்குது. தேட்டர்லாம் பற்றி எரியும் அந்த போல் இருக்கும். அதாவது விக்ரம் படத்தில் ஃபைனலாக, அதாவது கிளைமேக்ஸில் சூர்யா அண்டு கமலஹாசன் ரெண்டு பேரும் வந்து ஆப்போசிட்டில் வந்து அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு போவாங்க. படத்தை முடிப்பாவில் வரும் லோகேஷ் கனகராஜ். அந்த மாதிரி ஒரு சீனை இந்த ஒரு டீசரில் எண்டில் வந்து வச்சுருக்காங்க. நொறுக்குது அந்த போல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டீசர் ஏகப்பட்ட ஒரு சாதனை, ட்ரெண்டிங் நம்பர் 1ல் இருக்குது. 53,39,919 வியூஸ் அப்படின்றது வந்து போயிருக்கு. 2.3 lakhs likes அப்படின்றது வந்து வாங்கியிருக்கு இந்த ஒரு டீசர் அப்படின்றது. 7.3K comments அப்படின்றது இந்த ட்ரெய்லர் வாங்கி சும்மா செம ட்ரெண்டிங்கில் இருக்குது. நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு டீசரில் தலைவரை காமிச்சது இந்த ஸ்டில்லை பாருங்கப்பா. 74 வயசு மாதிரியா இருக்கார், 34 வயசு மாதிரி இருக்காப்லையா. எப்பா சாமி, இந்த மாதிரி ஒரு நடிப்பு, கண்ணே பேசுதே கண்ணே பேசுதே, எங்கள் சூப்பர் ஸ்டாரோட கண்ணே பேசுதே. இந்த ஒரு டீசருக்கு 5க்கு நம்ம 4.5 மார்க் கொடுக்கலாங்க. எந்த ஒரு குறையும் இல்லை. வேறு லெவலான பிஜிஎம் எல்லாமே சூப்பரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ALL iN ONE சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you all, thank you.